Hi guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த நட்ஸை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு ஃபலூடாவாக செய்ய போகிறோம், நட்ஸ் ஃபலூடாவாக. இதுக்கு தேவையானது ஒரு பால் எடுத்துக்கலாம். அரை லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் ஃபலூடா மிக்ஸ் வந்து கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது 1 லிட்ரு பாலுக்கு போட சொல்லுவாங்க. நான் ஹாஃப் லிட்டர் பாலுக்கு சேர்த்துருக்கேன், அரைது சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க. அடியில் அந்த சேமியாலாம் இருக்கும், அதை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இதிலே வந்து சப்ஜா சீட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்மளும் தனியாக இருந்துச்சுன்னா ஊற வச்சுக்கலாம். இதை பண்ணி பார்த்து பசங்க வந்து பார்த்திங்கன்னா நட்ஸை தனித்தனியாக சாப்பிட மாட்டாங்க. என் பையன் சுத்தமாக சாப்பிட மாட்டான். அதனால் இந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன்னா அவன் வந்து சூப்பராக சாப்பிடுவான். இது வந்து ஒரு 10-15 நிமிட்ஸில் ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்திங்கன்னா இந்த நட்ஸை பூரா என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறோம். இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டியாக வந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, அந்த நட்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு செய்கிறேன். சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல, ஊற வச்சு போட்டுக்கலாம். இது சியா சீட்ஸ், எதுனாலும் ஊற வச்சுக்கலாம். இது ஹனி நெல்லி, முந்திரி, கிவி பழம், அப்புறம் அத்திப்பழம், செரி பழம், கிஸ்மிஸ், பாதாம் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டேட்ஸ் போடலாம். இதில் டேட்ஸ் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இல்லை வீட்டில், அதனால் நான் போடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையுமே எல்லா நட்ஸையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து குடிக்கலாம். இது மேலே வந்து போட்டாலும் உள்ளே போயிட்டே தான் இருக்குது. நான் வந்து அழகாக பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் இது உள்ளே தான் போகும். இல்லை நீங்கள் ஐஸ் க்யூப் ஐஸ் வாங்கி போட்டிங்கன்னா வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஐஸ் வைக்கல, ஏன்னா இது வந்து ஃபீவர் இருக்குது பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் நான் வந்து ஐஸ் வைக்கல. லைட்டாக ஃப்ரீசரில் மட்டும் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தேன். நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க, ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபலூடா, நட்ஸ் ஃபலூடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெயிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வோம்.